எங்க சாமி?
மதுரையில மதுரையில தான் என் பொண்ணு மதுரையில தான் இருக்காங்க.
சரி சாமி.
மெட்டலாக்சைடு லேப் டெஸ்ட் அது வந்து மெட்டல் ஆக்சைடு உங்களுக்கு தான் குவாலிட்டி குவாலிட்டி கண்ட்ரோல். அது வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டா இருக்கணும். கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டா இருந்தால் தான் நல்லா தரமா இருக்கு. ஏன்னா இது வந்து மெட்டல் ஆக்சைடு மெட்டல் ஆக்சைடு வந்து மெட்டல் பவுடர் தான்.
ம்.
அது வந்து பண்ணி சிண்டரிங் பண்ணி அதை மேக்னடைஸ் பண்ணணும், ம- காந்தத்தன்மையை மாற்றணும்.
ம்.
ஐயா ரொம்ப அரு- பயங்கரமான கண்டுபிடிப்பு இது.
ம்.
உண்மையா பொய்யான்னு விஞ்ஞானிகிட்ட பேசணும்.
ம், ம். சரி சாமி. ம்.
நீங்க உதவி செய்யணும். நீங்க ஒரு பொறியாளர் வந்துட்டு இது இதை விட வேற என்னங்க நமக்கு தேவை சார்?
சரி சாமி.
இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
<unintelligible>
இதை விட நீங்க என்ன செய்யணும்? நீங்க நான் வந்து பணம் எல்லாம் தேவையில்லை. பணம்ங்கிறது ஒரு பிரச்சனையோட கண்டுபிடிப்பு வந்து அஹ், பல பொறியாளர்கள் காமிச்சிருக்கிற அவங்க பார்த்துட்டு அமைதியா இருக்கிறாங்க.
ம்.
இது டெக்னிக்கல் it is correct. செஞ்சு பார்த்தா தான் பா செஞ்சு பார்த்தா தான் முடிவு செய்ய முடியும். அது சரி, டெக்னிக்கல கரெக்ட்னு சொல்றதுக்கே வந்துட்டாங்க. டெக்னிக்கலா it is correct, டெக்னிக்கலா
கரெக்ட்டு. ம்.
காம்பினேஷன் கரெக்ட், பட் அப்படி செஞ்சு பார்க்கணும் இல்ல. என்னது
ஆ செய்யணும் சாமி அதெல்லாம். ம்.
ரேஷியோ கரெக்ட் தான். ரேஷியோ என்னங்க ம- நீங்க வந்து கம்ப்யூட்டர் எப்படி போய் சொல்லும்? கம்ப்யூட்டர் அனலைஸ் பண்ணி டாட்டா தான் கொடுக்கும். கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சு கொடுக்கும்.
ம்.
கம்ப்யூட்டர் ஒரு விஞ்ஞானி கிடையாதுங்க. கம்ப்யூட்டர் ஒரு விஞ்ஞானி கிடையாது, ஒரு ஹெல்ப்பர் தான் கம்ப்யூட்டருங்கிறது.
ம். ஒரு ஹெல்ப்பர் தான். ம்.
ஆமா, ஹெல்ப்பர் நீ எப்படி நம்பு?
அசிஸ்டன்ட்.
அசிஸ்ட் அவ்வளவுதான். நீ க- க- ஆமா, அசிஸ்ட் தான்.
அசிஸ்டன்ட்.
நீங்க வந்து எந்த ஒரு கம்ப்யூட்டர் விஞ்ஞானி ஆக முடியாது. எந்த எந்த ஒரு கம்ப்யூட்டரும்
ம். சயின்டிஸ்ட் ஆகாது.
ஆகவே முடியாது. எவன் கதை விடுறீங்க எல்லாமே நம்பலாமே தவிர கத்தி மாதிரி தான். கத்தி எடுத்துட்டு கத்தி வந்து நான் வந்து காய் அறுக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் கொலை செஞ்சா பாருங்க காவல்துறை, அந்த மாதிரி பயன்படுத்தலாம்.
ம், ம், ம்.
ஒரே கொலையில உலகம் பூரா தமிழ்நாடு நாரி போச்சு. ஒரே கொலையில தமிழ்நாடு பூரா நாரி போச்சு.
ம்.
பாவம் பாவம், இருபத்தஞ்சு வயசுன்னு அடிச்சு கொன்னே போட்டானுங்க எல்லாமே.
ம்.
எல்லாம் தவறான வழியில பொருள் சேர்க்கிறது, தவறான வழியில.
ம். பொருள் சேர்க்கிறாங்க.
ஆஹ் அப்படித்தான் நடக்குதுங்க. ஏன் தவறான பொருள் சேர்த்து அந்த வேணா பாரு, யாரோ ஒரு பொம்பளை, யாரோ ஒரு ஆம்பளை, ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்து அவங்க அவங்க திருட்டுக்கு அவங்களுக்கு பரம்பரையே திருட்டு கும்பலாடு தெரியுது. அவங்க மதுரையில தான் அது நடந்திருக்குது. மதுரையில பூரா திருட்டு வேலை பண்ணியிருக்காங்க இவங்க. பத்து வருஷமா இருபது வருஷமா இந்த திருட்டு வேலை பண்றாங்க. இப்போ வேலை வாங்கி திறனை ஏமாத்திருக்காங்க. அதுல மாட்டிட்டு அதுல மாட்டி என்னமோ நடந்திருக்கு. நாசமா போச்சு. தமிழ்நாடு மானம் மரியாதை எல்லாமே போகுது. எல்லாரும் அயோக்கிய பயலுக்கு தான். ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. ஒருத்தவன் கூட இல்ல.
நல்லவன் கிடையாது.
ஆஹ் தமிழ்நாடு ரா- கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நான் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தந்தை உலகனுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இப்ப கேவலமா போயிடுச்சு. எல்லாமே போச்சு.
ம்.
ஒரு முதல்வர் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குது.
ம்.
நேரடியா மன்னிப்பு கேட்கிறாரு, மன்னிச்சுக்கங்கம்மா அப்படிங்கிறது. சாரி, அது சாரி, சாரிங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு. ஏன்னா இது காரணம் வெள்ளைக்காரன் கல்வி திட்டம் தான் காரணம்.
வெள்ளைக்காரன் கல்வி திட்டமும் இந்த அந்த வெள்ளைக்காரன் கல்வி திட்டம், இந்த மேட்டிக் திட்டமும், இந்த சட்ட அரசியல் சட்டம் பூரா அவனால் உருவாக்கப்பட்டது தான்.
ம். ம்.
அதனாலதான் நாம இந்த நீர் மருத்துவத்தை, நீர் மருத்துவம் வந்து தமிழர்கள் கண்டுபிடிச்சதுங்க, பல ஆயிரம் ஆண்டா இருக்குது.
ம்.
அது உண்மையான கண்டுபிடிக்கிறதுக்கே வெங்கடேசன் தன் உயிரை பணைய வச்சிருக்காரு.
ஆமா. ஒரு ஸ்டேஜ்க்கு மேல நான் ஆராய்ச்சியே பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்ட்டாரு அவரு.
ஆமா
<chuckles> ஒரு இதுல போட்டிருக்காரு.
ஆமா.
விண்வெளி என்னது விண்வெளி வாழும் இதுல வந்து எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல போட்டிருக்காரு.
ம்.
ஆராய்ச்சியே வந்து மக்களுக்காக நான் வந்து ஆராய்ச்சியே வந்து நிப்பாட்ட போறேன் அப்டின்ட்டாரு அவரு. ம்.
இப்ப நானும் நிப்பாட்டு போறேங்க. எனக்கு இந்த காந்தத்தன்மை வரல, நான் நி- ப- பயிற்சி நிறுத்த போறேன்.
ம்.
நேத்தே சொல்லிட்டேன், நான் நிறுத்த போறேன். வெங்கடேசன் பார்த்த நானுமே இந்த காந்த பொடி வராத வரைக்கும் நான் அடுத்தது நான் செய்ய மாட்டேன்.
ம்.
யாரு கத்துனா கதறி போறாங்க. நமக்கு தேவை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அது உண்மையா பொய்யான்னு சொல்றதுக்கு இன்ஜினியருக்கும் இப்ப இப்ப நான் உங்களுக்கு ஒரு பொருள் அனுப்பிச்சிருக்கேன், அந்த மெட்டல் ஆக்சைடு படிச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. அதை வந்து இன்னொரு இன்ஜினியர் இன்னொரு இன்ஜினியர் கேட்கும். எல்லாமே நீங்க பிசிக்ஸ் தெரியாம யாருங்க இருக்க முடியும்? பிசிக்ஸ் தெரியாம நீங்க வந்துருவீங்களா? பிசிக்ஸ் தெரியாம நீங்க பாஸ் ஆயிருவீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல சாமி. ம்.
ஆஹ் அந்த பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து எனக்கு அந்த மெட்டல் ஆக்சைடு பத்தி எனக்கு விசாரணை பண்ணி எனக்கு கொடுங்க. எனக்கு நான் இறங்கி வேலை செய்யறேங்க. இதை விட்டா எனக்கு வேலை வே கிடையாது.
ம்.
இது காந்தம். இது வந்து வெங்கடேசன் வந்து ஈர்ப்பு விசையை சொல்றாரு.
ம்.
இந்த இந்த பொருளே காந்தமா மாறி தண்ணியை தானாவே பிரிக்குது. தண்ணியை
தானா பிரிக்குது.
ஆஹ் தாவரம் மாதிரி செயல்படுது. தாவரம் எப்படி தண்ணி பிரிச்சு மேல கொண்டு போறோம், இது தாவரம் மாதிரி. இது வந்து இப்ப என்ன தெரியுமா? இது capillary reaction. Originally capillary magnetic capillary reaction, magnetic capillary reaction என்னது?
மேட்லரி கேப்லரி ரியாக்ஷன் அது. ம்.
இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கவே முடியாது. இனி எனக்கு எப்படி தெரியும்?
ம்.
நீங்க எங்க இருக்கு மேக்னெட்டிக் கேப்லரி ரியாக்ஷன் எங்கடா இருக்குன்னு கேட்டீங்கன்னா புத்தகத்துல கிடையாது, டெக்ஸ்ட் புக் ஆஃப் பிசிக்ஸ்ல கிடையாது. வேர்ல்டுல there is no magnetic capillary reaction இந்த text book, any kind of text books, text புக்ஸ்லேயே கிடையாது. என்னது?
நேரடி உங்களுக்கு வந்து இயற்கையில இருந்து நேரடியா உங்களுக்கு அருள் இது ஊத்து இறங்கிட்டு இருக்கு சாமி. <laughs> ஆனா அது பூரா இத அமுல்படுத்துறதுக்கு தான் வந்து இப்ப ஒரு அ ஒரு முடியாத சூழ்நிலை இருக்குது. காலம் கட்டாயம் வந்து இது இயற்கை வந்து உங்க மூலியமா வ வெளிப்படுத்திட்டே இருக்குது. ஆனா வந்து இத வந்து ஒரு ஏதோ பின்னாடி வந்து இத வந்து அமுல்படுத்த போது. அது மட்டும் தெரியுது அது உண்மை. ஏன்னா இத உங்களுக்கு மீறி இன்னொருத்தன் கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ.
ஆ நான் தான் சொல்ல நான் ஆமா, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அஹ், ஆமா ரெக்கார்ட் பண்ணி பதி யூடியூப்ல போட சொல்றான் அவன்.
நீங்க எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க எல்லாத்தையும்.
நீ அஹ், அந்த செயற்கை நுண்ணறிவுல பேசும் பொழுது நான் வந்து எந்த வெப்சைட்ல உள்ள போக முடியாது, போனா பாஸ்வேர்டு கேட்கறேன், ஐடி கேட்கறேன், நாசமா போக. எத்தனை பாஸ்வேர்டு நினைவு வச்சுக்கிறது, எத்தனை ஐடி நினைவு வச்சுக்கிறது, சாத்தியமே இல்லை. எனக்கு ஒரே வாய்ப்பு யூடியூப், ஃபேஸ்புக் தான்.
ம்.
நான் ஃபேஸ்புக்கில் போடுறப்ப எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபேஸ்புக் தான் ரொம்ப சீப். என்னது?
ரொம்ப சீப்பு. ம்.
ஆமா, அ- அது வந்து அஹ், பாத்துருவாங்க, அது பொதுமக்கள் பார்ப்பாங்க.
ம்.
அதைய யூடியூப்ல பேசிடுறேன், புரியுதுங்களா? இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மெட்டல் ஆக்சைடு வந்து கரெக்டா வருதுங்கிறத வந்து நம்ம லேப்ல அவன் பணம் கொடுத்து தான் நம்ம மெட்டல் ஆக்சைடு நம்ம கொடுக்கணும். அவன் வந்து அந்த லேபுங்கிற ஒரு கூலிக்காரன், நம்ம ஒரு டெக்னீஷியன். நம்ம கொடுத்த அந்த மெட்டல் வாங்கிட்டு நம்ம செக் பண்ணிட்டு போக வேண்டியதா. செக் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இனியன்னு சொன்னபடி எல்லா உலகம் கேட்கும்.
ம். அத செக் பண்றதுக்கு எவ்வளோ சாமி ஃபீஸ் வாங்குறாங்க?
அது இருபதாயிரம் கால் லட்சம் ஆகும்
கால் லட்சம். மொத்தம் எத்தன கண்டுபிடிச்சிருக்கீங்க சாமி இதுவரைக்கும்? நான் இப்போ பதினஞ்சு, இருபது கண்டுபிடிச்சிருக்கீங்க.
சார். இவருக்கு ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு கரெக்டா சொல்றீங்க, ஐம்பத்தி ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கேன்.
அப்பா! <laughs> அது பாட்டுக்கு ஊத்து மாரி இறங்கிக்கிட்டே இருக்கு மேல இருந்து உங்க ம மைண்டுக்குள்ள. அடிச்சு வெளிய தள்ளிட்டே இருக்கீங்க.
ஆமா,
இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கு அதான் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வெங்கடேசன் ஐயா வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியலன்னு அப்படியே நிப்பாட்டிட்டாரு போல இருக்கு.
அந்த மன வருத்தத்துல கூட இறந்துருக்கலாம், மன வருத்தத்துல கூட இறந்துருக்கலாம்.
ம். ம், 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 ம்.
இது அதை விட இது ரொம்ப சீப்பு. அவரு கண்டுபிடிச்சது விட எப்பவுமே வாத்தியாரை விட மாணவன் முன்னணியில் இருக்கணும். வாத்தியாரை விட
மாணவன் முன்னிலையில இருக்கணும்.
இப்ப நான் வந்துட்டேன், நாம நான் வந்து அது இயற்கையாவே எனக்கு தள்ளிட்டு போயிடுச்சு, இயற்கையாவே எனக்கு தள்ளிட்டு போயிடுது.
ம்.
இல்ல நீங்களே எப்படி எனக்கு கிடைப்பீங்க?
ம். ம்.
இத்தனை நண்பர்கள் இப்ப ஆ, வெங்கடேசன் இத்தனை பேர் தெரியாது. இப்ப நான் இந்த மீடியா இருந்துகிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் எனக்கு தெரியும். நினைச்சே உங்கள்கிட்ட பேசிட்டேன் பாருங்களேன்.
ம், ம்.
இந்த வசதி அப்ப நாங்க நானும் வெங்கடேசன் சந்திக்கிறப்ப இந்த வசதி கிடையாது.
ம், ம்.
இப்ப நான் மெட்டல் ஆக்சைடு பத்தி பேசுறேன். மெட்டல் ஆக்சைடு பேசினா அது மேக்னெட்டிக் மெட்டல் ஆக்சைடு எவனுக்கும் புரியுறது பயங்கர கஷ்டம். என்னது
பயங்கரமான கஷ்டமானது.
சார் நீ?
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமா நீ ஐயய்ய மேக்னட்டிசத்தை நீ குரு.
தல சுத்துது. நீங்க நீங்க இதுல போடுறதெல்லாம் பார்த்தா அப்படியே தல சுத்துது.
ஆமா, இந்த படம் பாத்தீங்களா?
<laughs> ஏ சாமி நான் அடிச்சு இல்ல, இல்ல.
படம் பா ஆ?
படம் பார்ப்பேன். ஆனா ஒவ்வொண்ணும் பார்த்துட்டு என்ன இத என்ன போட்டுட்டே இருக்காரு இவரு பாட்டுக்கு. ஏன்னா உங்க உங்க ஸ்பீடுக்குலாம் வந்து கிட்ட கூட நெருங்க கூட முடியாது போல இருக்கு.
ம்.
ம். அவ்வளவு பயங்கர ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க. அது அ இயற்கையோட ஸ்பீடுக்கு போயிட்டு இருக்கீங்க. ஆ இயற்கையோட இயற்கையா இயங்கிட்டு இருக்கீங்க பயங்கரமா.
இப்ப என் பொண்ணு திரு திருன்னு முழிக்குதுங்க.
ம்.
என் பொண்ணு பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்சுக்கிட்டு அப்ராடு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. அது முடிக்குது. என் பொண்ணே திரு திருன்னு முழிக்குது. கேட்கற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. கேட்கற கேள்விக்கு.
அதான் உங்க பொண்ணு ஒரு தடவ பேட்டியில குடுத்துருந்துச்சு. எங்க அப்பா வந்து ஏட்டா சிக்குனீங்கன்னா அவ்வளவுதான் தொலைஞ்சீங்க. ட்ரில் எடுத்துருவாரு.
ஆ, ம், அதேதான்.
அவரு அடிச்சு வெளுத்து கட்டிட்டே இருப்பாரு அப்டின்னாங்க. உங்க பொண்ணு ஏற்கனவே ஒரு தடவ பேட்டி குடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
பே உங்க பொண்ணே பேட்டி குடுத்துருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான், உண்மைதான்.
ஐயோ! அப்பா ம், ம், ம். அது உங்களுக்கு வரம் பயங்கரமா.
நேத்து கூட
நீங்க இத நெனைக்கிறீங்க சாமி, இது செய்ய முடியலைன்னு நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியதில்ல.
ஐயா. ஆ,
ஆனா நீங்க ஒரு விஷயத்த வந்து வெளிய கொண்டாந்துட்டே இருக்கீங்கல்ல.
ம், ஆமா
இயற்கையோட விஷயத்த வெளிய கொண்டாந்து குடுத்துட்டே இருக்கீங்கல்ல. ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கீங்கல்ல. இன் ஃபியூச்சர்ல இது வந்து தேவைப்படும்.
ஆமா.
எப்படியாவது எதுக்காவது வந்து ஏதாவது எவன் கண்லயாவது சிக்கும் சாமி. அதாவது நல்ல வசதியானவன் வந்து ஏன்னா டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஃபண்டு.
இதுல வாசி ஆ இப்ப எனக்கு ஃபண்ட் எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க ஐயா. ஃபண்ட் எனக்கு வந்து யாராவது கொடுப்பாரு. காலையில கூட பாருங்க, எவ்வளவு செலவான்னு கேட்டு உடனே சரின்ட்டார் அவரு.
எனக்கு ஆ- பணம் கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு.
ஆ.
சிங்கப்பூர் இருக்காரு, சி- சிங்கப்பூர்ல இருக்காருல்ல அவரு சுந்தர், அவர் உங்க காலையில நினைச்சேன், நேத்து தான் உங்களை நினைச்சேன்.
ம்.
என்னடா பத்து நாள் நினைச்ச உடனே பட்டு பார்த்தா உங்க ப- படம் வந்தது.
ம்.
ஆஹ் உதவி இது நன்கொடை கொடுத்துருந்தீங்களா?
சரிங்க சார்.
நன்கொடை கொடுத்து டக்கு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஃபெயிலியர். நான் வந்து தொடர்ந்து காலையில இருந்து இதை படிக்கிறப்ப இதை ஒருத்தர் லேப்டாப் ஒன்று பாருங்க, ஒருத்தர் லேப்டாப் வாங்கி கொடுத்துட்டாரு ஒருத்தர். என்னடா ஆச்சரியமா இருக்கு. ம்.
ம். ம், ம், ம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
வரும் சார் நமக்கு. ம்.
இப்போ நமக்கு லேப் வேணுங்க ஐயா. நமக்கு வந்து நாம் வந்து இது அட்வான்ஸ்டு லேபுங்க ஐயா. இந்த மேக்னெட் அது வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்ல வந்து நிறைய குவாலிட்டி இருக்கு. வாட்டர் கண்ட்ரோல், சாயில் கண்ட்ரோல் நிறைய இருக்கு சார். இது வந்து வந்தீங்கன்னா மேக்னெட்டிக் எப்படி டிசைன் பண்றதுங்கிற கண்ட்ரோல் வேணும். அது வந்து அஹ், ம- இதுல காரைக்குடியில மட்டும்தான் இருக்குதுங்க. என்னது?
காரைக்குடியில. ஆ.
சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில தான் இருக்கு, செக்ரியில தான் இருக்கு, காரைக்குடி செக்ரியில தான் இருக்கு. எனக்கு அந்த ஒரு ப்ரொஃபசர் பிடிச்சி கொடுத்து நான் உள்ள பூந்துருவேன் சார். வாட்ஸ்அப் நம்பர் தான் முதல்ல நான் கொடுக்குற அந்த மிக்சிங் வந்து கரெக்டான அவங்க அனலைஸ் பண்ணிடுவாங்க. என்னது?
அவங்க அனலைஸ் பண்ணிருவாங்க. ம்.
ஐயே, சாதாரண ஆள் கிடையாது. சும்மா ஐஐடில கூட சும்மா நினைச்சிட்டீங்களா? அவங்க நான் உள்ள சே- எல்லா கம்ப்யூட்டர் என்னன்னா இப்ப எல்லாரும் கம்ப்யூட்டருக்கு போயிருவாங்க, கம்ப்யூட்டர் போட்டு அனலைஸ் பண்ணிடுவாங்க. என்னது?
கம்ப்யூட்டர்ல போட்டு அனலைஸ் பண்ணிருவாங்க.
நான் கம்ப்யூட்டர் போட்டு அனலைஸ், நான் என்ன கம்ப்யூட்டர் போட்டு அனலைஸ் பண்ணி நான் கையில வச்சிருக்கேன்.
ஆ.
என்னது?
நீங்க அனலைஸ் பண்ணி கையில வச்சிருக்கீங்க.
நீங்க அதை ஒண்ணு கிராஸ் பண்ணா கரெக்டா தான் சொல்லும்.
சரி.
அதுக்கு அது கரெக்டா கரெக்டா தான் சொல்லும். என்னது?
அது கரெக்ட் கரெக்ட்ன்னு சொல்லிரும். ம்.
Ninety nine point ninety nine point nine சொல்லுங்க.
இப்போ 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 உங்க பொண்ணையோ இல்லைன்னா, அ இந்த நீங்க குடுக்குற டாக்குமெண்ட்ஸையோ வந்து அங்க இதுல போய் காரைக்குடியில போய் அந்த எனக்கு அந்த யார் என்ன ஆபீஸ்ன்னு எனக்கு கொஞ்சம் போட்டு விடுறீங்களா?
ஆ சரி.
WhatsAppல போடுறீங்களா? என்ன ஆபீஸ்ன்னு?
ஆ
குடுத்தீங்கன்னா, நம்ம வந்து அவன்ட்ட போய் நம்மோ என்னன்னு செக் பண்றது. நீங்க நெறையல்ல கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமா.
ஏதாவது ஒரு சாம்பிள் ஏதாவது சொன்னாக்கா, அ இல்ல லிஸ்ட் ஆஃப்
ஏ ஒண்ணும் இல்ல, மேக்னெட் மட்டும். ஒன்னே ஒண்ணு மேக்னெட் மட்டுமே, மேக்னெட் மட்டும், மேக்னெட் மெட்டீரியலை மட்டும் அனுப்புறேன். வேற எதுவும் தேவையில்லை. ஏன்னா இந்த இந்த மேக்னெட் இந்த ஒரு மேக்னெட் மெட்டீரியல் மட்டும் ஈர ஒரு சொல்லி சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ. நீங்க
இப்ப இப்ப நான் வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிட்டேன், சரிங்களா? ஏற்கனவே பத்து நாளுக்கு முன்னா- அந்த அந்த மேக்னெட்டிக் மெட்டீரியல் திருப்பி ப- அதே மேக்னெட்டிக் அந்த அது அதுதான் விஷயமே.
சரிங்க சார்.
அது அது கண்டுபிடிச்சு கொடுத்தா போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா நாலு மெட்டல் இருக்கும், நாலு மெட்டல் ஆக்சைடு, வேற ஒன்றும் இல்லை. அது திருப்பி பா ரிவர்ஸ்ல பாருங்க. இல்லை நான் இப்ப உங்களை அனுப்புறேன், மறுபடியும் அனுப்பிட்டா உங்களுக்கு அனுப்புறேன்.
ஏதாவது ஒண்ணு அனுப்புங்க. அது வந்து நான் வந்து நான்
ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு அனுப்புறேன், ஒன்னே ஒண்ணு அனுப்புறேன்.
ஒண்ணு அனுப்புங்க. நான் அத வந்து எந்த ஆபீஸ் அட்ரஸ்ன்னு குடுங்க.
ஆ
நான் அங்க போய் அந்த கன்சர்ன் ஆபீசர யாரோ பார்த்து, நான் அவர்ட்ட நான் விசாரிக்கிறேன்.
ஆ ஆ
விசாரிச்சுட்டு என்னங்க செய்யலாம்?
நாலு ஆ அதுல பாருங்க, நாலு லேப் இருக்கு.
இதுக்கு எப்படிங்க?
அதுல மதுரையில மட்டும் நாலு லேப் இருக்கு.
ஆ.
அதுல வந்து ஹை குவாலிட்டி அந்த லேப் அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் தர்றேன், செக்ரி நம்பரும் தர்றேன்.
ஆ. ம
ஆ, ம- காரைக்குடி செக்ரி. இந்த நாலும் தான் ஹை குவாலிட்டி லேப்.
ம். அப்ப நீங்க எனக்கு குடுங்க. மதுரையில நானு ஒண்ணு செக் பண்றேன்.
ம்.
அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு அனுப்புங்க.
ஆ முதல்ல ஆமா ஆமா.
என்னன்னு நான் பார்க்குறேன்.
ஆ, என்ன ரே- முதல்ல வந்து மதிப்பீடு போட்டுக்குவோம், என்ன செலவான்னு அப்புறம் எல்லாம் செய்யலாம். முதல்ல இது இருக்கா, என்ன சொ- ஆமா, அப்புறம் பண்ணிக்கலாம்.
ஆமாமாமா. ஆ.
முதல்ல இருக்கா, இதை லேப் பண்றதுக்கு தகுதி இருக்கா, இது வந்து இது இது மேக்னெட்டிக் மெட்டீரியல், நீங்க வெறும் மெட்டல் கிடையாது, லேப் மேக்னெட்டிக் மெட்டீரியல். அது அந்த ப்ராசஸே உங்களுக்கு அனுப்புறேன். என்னது?
ம், ம். ஏதாவது ஒரு இதுக்கு மட்டும் நீங்க குறிப்பா எனக்கு அனுப்புங்க. நான் கேட்கிறேன்.
இப்ப அனுப்புறேன், இப்ப அனுப்புறேன். ஆ
ஆ அப் நான் அது கேட்டுட்டு, நான் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் நெனச்சேன். இதுக்கு மதுரைக்கு போவேன்.
ஆ
மண்டே போவேன் மதுரைக்கு. நீங்க எனக்கு அனுப்புங்க. நான் தனியா அனுப்புங்க எனக்கு. குரூப்ல அனுப்ப வேணாம். தனியா அனுப்புங்க. நான் உங்களுக்கு அத ப பாத்து அத நான் பா
தனியா உங்களுக்கு அனுப்புறேன், தனியா அனுப்புறேன். இப்ப என் பொண்ணு அங்கதான் இருக்காங்க. என் பொ- ஆமா, என் பொண்ணுகிட்ட சொன்னேன், முழிக்காதம்மா, திரு திருன்னு முழிக்காத, திரு திருன்னு முழிக்காத, இறங்கி போய் இந்த லேப்ல போய் கேளு, இறங்கி போய் தைரியம் வரணும்னு சொன்னேன்.
ம். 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 ம், ம்.
தைரியம் வரணும்.
ம். நான் இது பண்றேன். அவங்கள நான் ஹெல்ப் பண்றேன் அவங்கள. நான் கூட்டு கூட போறேன் நானு. நான் ரெண்டு நாள் மண்டே எத்தன நாள் இருப்பாங்க?
நான் இருக்க சொல்றேன், எனக்கு இதை விட என்ன வேலை, இருக்க சொல்றாங்க.
ஆ மண்டே அன்னைக்கு நானு அங்க போயிருவேன். அன்னைக்கு சென்னையில இருக்கேன் நானு இப்போ. ஆ நான் சனிக்கு சனிக்கிழமை, ஞாயித்துக்கிழமை தான் போவேன்.
பரவாயில்ல.
மண்டே அன்னைக்கு போயி நானு அவங்கள கூட்டிட்டு போயி ஒண்ணு, ரெண்டு ஆபீஸ்ல கூட்டு போய் ஒரு நாள் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு, எல்லாமே நான் பார்த்துட்டு நான் கூட்டி என்ன ஏதுன்னு அவங்க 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 வந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிளீனா இருக்கும் இல்லையா?
ஆ, ம்.
ஏன்னா இப்ப ஃப்ளூ ஃப்ளூயன்ட்டா பேசிருவாங்க.
ஆமா, அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஆமா ஆமா.
அவங்கன்னா ஃப்ளூயன்ட்டா பேசிருவாங்க. அ இப்ப நான்னா வந்து பேசுறது இதா இருக்கும்.
ம்
அவங்கன்னா ஃப்ளூயன்ட்டா பேசிருவாங்க. டக் டக்குன்னு அவங்க என்னன்னு ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம்.
ம் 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 ம்
அது ஏதாவது ஒண்ணு வரும் இல்லையா? ஏதாவது தெரிஞ்சும்ல. இப்ப நீங்க சொன்ன மாரி எஸ்டிமேட் காஸ்ட் என்ன? இதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சோம்னா, அதுக்கு தகுந்த மாரி அ அடுத்து என்னன்னு பார்த்துக்கிடலாம்.
ம். சரி, நல்லது.
சரிங்க சார்.
இப்ப இப்ப சென்னையிலேயே வந்து சென்னையில அஹ், சென்னையில தரமணியில லேப் இருக்கு.
நன்றி. ஆ.
சென்னையில தரமணியில
ம். ம், ம், ம். சரி சாமி.
சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. அது வந்து அல்ல, எல்லாம் இமெயில் கான்டாக்ட், நேரடியாக டைரக்டா போக முடியாது. என்னது?
Email contact. ம். இல்ல அங்க போனோம்னா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, பிரைவேட்
<tsk> அதாவது சில விஷயங்கள வந்து
பிரைவேட்ல இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். பிரைவேட் லேபுக்கு நேரடி போகலாம். பிரைவேட் லேப் நேரடியாக போறது. கவர்மெண்ட் லேப் எல்லாமே இமெயில் வழியா தான்.
ம்.
அந்த கொட்டேஷன் லெட்டரே இமெயில தான் கொடுக்கணும். கொட்டேஷன் லெட்டரே
இமெயில்ல தான் குடுக்கணும்.
இது அ- அது வந்து கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான். கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அப்படித்தான். கொட்டேஷன் மூலம் தான் போகும், கொட்டேஷன் வரும். அப்புறம் பணம் கட்டுறது எல்லாமே ஆன்லைன். அப்புறம் நீங்க சாம்பிள் எடுக்கிறது மட்டும் நம்ம வந்து அது என்னன்னு தெரியல. அவன் நேற்று செக்ரட்டரியில கேட்டாச்சு. எங்க த- சென்னை செக்ரட்டரியில கேட்டாச்சு. சென்னை தரமணி செக்ரட்டரியில கேட்டாரு. நம்ம ஆட்டோ ஓட்டுறாருல இவரு சுப்பிரமணியம், அவர் முயற்சி பண்ணியிருக்காருங்க. ஆச்சரியமா இருக்கு. ஐயா நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து முயற்சி பண்ணி நேரு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. செக்ரியில செல்லுக்கார் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு.
ம்.
நீங்க வந்து நீங்க கண்டுபிடிச்சது வந்து நீங்க ஆன்லைன் அனுப்புங்கன்னு சொல்லி அவர் ஆன்லைன் அனுப்பிச்சிட்டாரு அனுப்பிச்சிட்டாரு. புரியுதா? நாம அஹ், நாம பிரைவேட் லேப்ல போனோம்னா அந்த டெக்னீஷியன் எல்லாம் சொல்லிடுவான், இப்படி இப்படி பண்ணலாம்னு சொல்லிடுவான். என்னது?
ஆமா, ஆமா.
சார் லேப் டெக் ஆ இப்போ லேபு இப்போ லேப் மெடிக்கல் லேப்ல போனீங்கன்னா இந்த டெக்னீஷியனுக்கு வந்து எல்லா விவரம் தெரியும்.
டீட்டெயில்ஸ் சொல்லிருவாய்ங்க. ம்.
அவன் தானே செஞ்சு கொடுக்குறவன அவன் தானே. டாக்டர் வேற, டெக்னீஷியன் வேற.
ஆமாமா. கம்பவுண்டர் தானே. கம்பவுண்டரு தலையாரிக்கு தெரியாதது எதுவுமே தெரியாதுல்ல.
ஆ ஆ அவன் எல்லாமே சொல்லிடுவான், இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் ப்ராசஸ், அவரு கிடக்குறாருங்க, இப்படித்தான் ப்ராசஸ் நடக்குன்னு சொல்லுவான்.
ஆ.
அவன்கிட்ட வந்து கரெக்ட் பண்ணிடலாம்.
போற போக்குல வாயிலேயே சொல்லிட்டு போயிருவாய்ங்க. ம்.
ஆ இப்படி இப்படி லேப் ஆளை பார்த்தாவே இவனுக்கு பிளட் இவ்வளவு இருக்கு, யூரின் இவ்வளவு இருக்கு, பிளட் சாம்பிள் இருக்கு, ஹீமோகுளோபின் எல்லாம் கண்ணில் பார்த்தாவே சொல்லிடுவானுங்க அவனுங்க. புரியுதா?
ஆமா. ஆமா சாமி, ஆமா சாமி. ம்.
அந்த மாதிரி தான். சரி நீங்க பாருங்க, ஆஹ் மனசுல வச்சு இல்லை நாம நாலஞ்சு பேர் சேர்ந்து கொண்டு ஐயா இது ஒரு விஷயமே இல்லைங்க ஐயா.
சரி சாமி, சரிங்க சாமி.
மீறி மீறி போனா ஒரு இது இப்ப ரெண்டு நாள்ல முடிவெடுத்தலாம். ரெண்டே நாள்ல சாம்பிள் சாம்பிள் எடுக்கிறது ரெண்டே நாள் தான் சாம்பிள் எடுக்கிறது.
ரெண்டு நாள் தான். ம்.
ஏங்க எங்கள்ட்ட கம்ப்யூட்டர் டாட்டா வச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர் யாரும் பொய் சொல்லாது. கம்ப்யூட்டர் ஒன்றும் பொய் சொல்லாது.
ம்.
கம்ப்யூட்டர் எல்லாம் கம்ப்யூட்டர் அனலிட்டிக்கல் பூரா எல்லாம் அப்புறம் அல்காரிதம் என்னது algorithm state sir, algorithm state எவனும் தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
நீங்க செய்து பார்க்கறப்ப செய்து பார்க்கறப்ப குற்றம் வரும், அது வேற.
சரி சாமி. ம். ம்.
மெட்டல் வந்து அது சூ- அந்த சூழல் சரௌண்டிங் சர்க்கம்ஸ் அதுல மைனஸ் வரும், புரியுதுங்களா?
ம்.
பிளஸ் ஆர் மைனஸ் வரும் உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை.
உள்ள ஃபீல்டுல இறங்குனா தானே எதுவும் தெரியும். சும்மா நம்மளா வாயிலேயே வடை சுட்டுட்டே இருக்க முடியாது இல்லையா? அது இறங்குனா தானே முடியும்.
ஆ
ஆ இறங்குனா தானே முடியும் அதுல.
சரிங்க, நான் பேசுறேன். நன்றி நன்றி. இந்த இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி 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 நன்றி.
நல்லது சாமி. நன்றி. ந நன்றி. நன்றி சாமி. நன்றி.